Baskar kuralil குறள்.
Mathivathani குறள். பால் காமத்துப்பால். இயல் களவியல். அதிகாரம் புணர்ச்சி மகிழ்தல்.
குறள் எண் ஆயிரத்து நூற்றி பத்து. அறிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டே.
அறிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. அறிதோறு
அறிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டே.
அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு.
அறிவிற்கு எல்லையில்லாததால் நூல் பல கற்குந்தோறும் முன்னை அறியாமை வெளிப்பட்டு ஒன்றும் அறிந்திலேன் என்ற எண்ணம் கூடியது போல் இப்பொன்னிறப் பெண்ணுடன் கூடிடும் போதெல்லாம் பெறுவதற்கரிய இன்பம் இவளிடம் இன்னும் கோடியுண்டு என்ற எண்ணம் கூடியது.